ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பெயர்ச்சி வருதுங்க. குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படி இருக்குது, வரக்கூடிய காலங்கள் எப்படியான காலமாக இருக்குது, எந்தெந்த பலனை குரு பகவான் தராருன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரர்கள் தனி ஆளாக இருந்து எல்லா சூழ்நிலையும் எதிர்த்து அதற்கு ஏற்றாற் போல செயல்பட்டு நிறைய பிரச்சனையை சந்தித்தாலும் அதுக்கப்புறம் அதிலிருந்து நல்ல பலனையும் அனுபவிச்சவங்க நீங்கள் தான், நிறைய பிரச்சனையை அனுபவிச்சவங்க நீங்கள் தான். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்றே ஒன்று தாங்க, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க. ஆனால் நீங்கள் உறுதியாக என்ன முடிவில் இருக்கணும்னா, எந்த விதத்துலேயும் இனி என்னால் எதுவும் முடியாது, நான் சோர்ந்துட்டேன், எனக்கு அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி எண்ணங்களையோ மன கஷ்டத்தையோ ஏற்படுத்திக்கவே கூடாதுங்க. எந்த விதத்துலையும் கவலைப்படக்கூடாது. கவலையாகவே இருக்கிறது, ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்திருக்கிறீங்க, கரெக்டு தான், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவமானத்தை ஜாஸ்தியாக சந்தித்தவங்க தான், உயிர் மட்டும்தான் இருக்குது, நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. இருந்தாலும் இப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல குரு பெயர்ச்சியாக தாங்க இருக்குது. ஆனால் நீங்கள் தான் உறுதியாக உங்களை நீங்கள் நம்பிக்கைக்கூடிய இடத்துல இருக்கணும். காரணம் என்னென்னா, உங்களுக்கு மனசில் எந்த வித கவலையும் இருக்கக்கூடாது, என்னால் முடியாதுன்ற எண்ணமும் வரக்கூடாது. இவ்வளோ நாள் நிறைய செஞ்சிட்டேன், எதுவுமே எனக்கு ஜெயிக்கலை, நான் இனிமேல் எங்கே ஜெயிக்க போகிறேன்ற எண்ணமும் வரக்கூடாது. துணிந்து நிற்கக்கூடிய காலம் இது. துணிஞ்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றி அடையக்கூடிய காலமும் இதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசிக்கு போராட்ட குணம் ஜாஸ்திங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் போராடிக்கிட்டே இருந்தீங்கல்ல, அப்படியே இருங்க. எந்த விதத்துலையும் இப்போ மாறவே மாறாதீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு நல்ல பலனை குரு பகவான் தரும்பொழுது உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதனே குரு பகவான் தான். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு குரு பகவான் ஒரு நல்ல இடத்துக்கு வர்றது, உங்களோட ராசியில் பார்க்கறது ரொம்ப சிறப்பு இல்லையா? இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். எப்பையும் நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன், உறுதியானவங்க நான் தான் உறுதி, எந்த விதத்துலையும் என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். ஒரு சோர்வே இருக்கக்கூடாது உங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் ஒரே சோர்வாக சோகமாகவே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். ஏன்னா பிரச்சனை அவ்வளோ இருந்திருக்கு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது தான், ஒத்துக்கிறேன். அதுக்காக சோகமாக இருந்துட்டா ஜெயிச்சிட முடியும்னு ஏதாவது நம்பிக்கை இருக்கா? இல்லை இல்லை. துணிஞ்சு நல்லா சந்தோஷமாக இருந்து பாருங்கள், துன்பமே கிட்ட நெருங்காது. உங்களை பார்த்து துன்பமே ஓடி போகணும். அந்த மாதிரி உங்கள் முகத்தில் சிரிப்பும் சந்தோஷமும் அமைதியும் இருந்தாலே போதுங்க, வெற்றி அடைஞ்சிடலாங்க நீங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் உடனடியாக பெரிய மாற்றத்தையோ பெரிய வெற்றியோ உடனடியாக கிடைக்காது. ஆனால் காலம் உங்களுக்கு சிறிது காலமானாலும் அந்த வெற்றி பெரிய வெற்றியாக இருக்குங்க.
பெரிய மாற்றமாக இருக்கும். தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய, சாதாரணமாக வெற்றி அடைஞ்சிட்ட வெற்றி அடைஞ்சிட்டன்றது வேறங்க. உங்களோட வெற்றி வந்து புகழின் உச்சத்திற்கோ வெற்றியின் உச்சத்திற்கோ தாங்க இருக்கும், சாதாரணமாக இருக்காது. ஆனால் உடனடியாகவும் கிடைக்காதுங்க, நாள் எடுக்கும், கொஞ்ச நாள் ஆகும், காலதாமதம் ஆகும். மனசை மட்டும் தளர விடாதீங்க, சந்தோஷமாக வச்சுக்கோங்க உங்கள் மனசை. நாளானாலும் உங்களுக்கான வெற்றி பாதை வந்து ரொம்ப பெரிய நீளமான தூரம் தான். ஆனால் வெற்றின்றது அவ்வளவு பெரிய விஷயத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, சந்திப்பீங்க. ஏன்னா மற்றவங்களாலாம் அவ்வளோ சீக்கிரம் பெரிய வெற்றியை அனுபவிக்கவே முடியாது, பெரிய சந்தோஷத்தையும் அனுபவிக்கவே முடியாது. ஏதாவது ஒரு சின்னதாக தான் அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பெரிய வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. காரணம் என்னென்னா, உங்களோட ராசியில் வந்து மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயர் பிறந்தது வந்து மூல நட்சத்திரத்தில் தான் பிறந்தார். அதே போல் பூராட நட்சத்திரத்துக்கு மிருகம்னு இருக்கும் இல்லைங்களா, அது வந்து குரங்கு, குரங்கு ஆண் குரங்கு தான் வந்து பூராட நட்சத்திரத்துக்கு ராசி. அவங்களோட மிருகம் பார்த்திங்கன்னா ஆண் குரங்கு தான். அதே போல் உத்திராடம், அதே போல் ஹனுமனை வழிபட்டாலே அவங்க சிறப்பாக இருப்பாங்க. இதனால் உங்களுக்கு போராட்ட குணம் ஜாஸ்தியாக இருந்தாலும் எப்பயுமே வந்து எதையாவது பிடிச்சிக்கிட்டு தொங்குற மாதிரியே தான் இருக்கும். அதனால் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, பிரச்சனையிலேயே தொங்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கான வெற்றி பாதை சூப்பராக இருக்குதுங்க, நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிச்சயமாக மனமாற்றம் ஏற்படுங்க, நிறைய மாற்றம் ஏற்படும். மனசுக்குள்ளே ஏதோ ஒரு தெம்பு கிடைக்கும் உங்களுக்கு, தைரியமாக இருப்பீங்க. குரு பகவான் உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறாரு. குரு பெயர்ச்சி இப்போ வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருந்த குரு பகவான் ஏழாம் வீட்டுக்கு வராருங்க. இது ரொம்ப அமோகமான ஒரு வெற்றிங்க. ஆறாம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்பொழுது ஏழாம் வீட்டுக்கு வர்றது செம சூப்பராக இருக்குங்க. காரணம் என்னென்னா, இப்போ வரைக்கும் திருமணம் ஆகாத இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணம்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தாங்க ஆகும், உடனடியாக ஆகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் காலதாமதம் தான் ஆகும். ஆனால் நல்ல மணப்பெண் கிடைக்கிறதுக்கு, நல்ல ஆண்மகன் கிடைக்கிறதுக்கு நிறைய இருக்குதுங்க. காலதாமதம் ஆனாலும் வாழ்க்கை துணை நிச்சயமாக நல்ல துணையாக கிடைக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம்னு பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்காரர்களுக்கு பெண் குழந்தை தான் அதிகமாக பிறப்பாங்க. அதையும் மீறி ஆண் குழந்தைகள் பிறந்தால் தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த குழந்தைகளோட வளர்ச்சி பெரிய வளர்ச்சியாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும், மனசு சங்கடமும் தான் ஏற்படும். ஆண் வாரிசு இருக்கிற இருக்கிற தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அந்த ஆண் குழந்தை வந்து நல்ல ஒரு இடத்துல போய் நிற்கும், நாளைக்கு பெரிய அளவில் நிற்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் தான். தனுசு ராசிக்காரர்களோட புண்ணியம் அவங்களுக்கு போயிடுது.
புண்ணியம் அத்தனை புண்ணியத்தையும் நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். உங்களோட புண்ணியத்தில் அவங்க நல்ல பெரிய வளர்ச்சி அடைஞ்சு ஒரு நல்ல இடத்துல இருப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக தான் இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டத்தை எப்பயும் சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தான் இருக்கும். அது ஒரு முன்னேற்றத்தை தடை பண்ணுற மாதிரி இருக்கும், முன்னேற்றம் இல்லாத மாதிரி இருக்கும், வாழ்க்கை ஒரு சுமையாக இருக்கிற மாதிரி கூட இருக்கும். கொஞ்சம் பலகீனமாகவே தெரிவிங்க. அதனால தான் உங்கள் முகத்தில் ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கும்னு சொல்கிறது. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. ஏழாம் வீட்டுக்கு வர்றது உங்களுக்கு ரொம்ப பாக்கியசாலிங்க. நீங்கள் நல்லது நடக்குங்க. உங்களோட ராசிநாதனே உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணும் பொழுது வாழ்க்கையில் எப்படி நீங்கள் தோல்வி அடைய முடியும்? நிச்சயமாக நல்ல மாற்றத்தை இப்போ உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பாருங்க. ஆறாம் இடத்துல குரு பகவான் இருந்தப்ப கடந்த காலத்தில் உங்களுக்கு வேகமே இருந்திருக்காது. எல்லாம் குரு பகவானே ஸ்லோவாக இருந்திருப்பார். ஒரு வேகம் இருக்காது, உத்வேகம் இருக்காது, பிரச்சனையாக இருந்திருக்கும், கவலையாக இருந்திருக்கும், பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருப்பீங்க, கடன் அதிகமாக இருக்கலாம், என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கும். ஆனால் இப்போ வர ஏழாம் இடத்துக்கு வர குரு பகவான் உங்களுக்கு வேகங்க, வேகமாக இருக்க போகிறார், ஓட போகிறார். உங்களுக்கு வந்து வேக வேகமாக எல்லா செயலும் காரியெல்லாம் சீக்கிரமாக முடிச்சு கொடுக்க போகிறார். வெற்றியை வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கையில் கொடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்க போகிறார். புதன் வீடு ஏழாம் வீடு வந்து ஏழாம் இடத்துக்கு வர்றது வந்து புதன் வீட்டுக்கு வர்றாருங்க குரு பகவான். இது இன்னும் சிறப்பு. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. படிக்கிற பசங்க நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. நல்ல ஒரு தகுதியான வேலைக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. நிச்சயமாக அதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். நல்லா ஆர்வத்தோடு படிங்க, நிச்சயமாக மாற்றம் உண்டுங்க. புதன் பகவான் ஏழாம் இடத்து இடம் வந்து புதன் பகவானுக்குரிய இடம். அதில் வந்து குரு பகவான் வர்றது நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு பிள்ளைங்களுக்கு சந்தோஷமான ஒரு படிப்பு கல்வி வந்து நல்ல சிறப்பாக இருக்குதுங்க. அதே போல் திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியமும் ஏற்படுதுங்க. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நிறைய மாற்றத்தை இப்போ தான் நீங்கள் சந்திக்கவே போகிறீங்க. இவ்வளோ நாள் அப்படியே போயிட்டு இருந்தது, கவலை, கஷ்டம், துன்பம், கடன், பிரச்சனை, அவமானம் அப்படியே தானே போயிட்டு இருந்துச்சு. இப்போ வரும் பாருங்கள் ஒரு மாற்றம், சந்தோஷம் வரும், புத்திசாலித்தனம் வரும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குவீங்க. யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியும். ஏன்னா இவ்வளோ நாள் எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் நல்ல உங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்தவங்கக்கிட்டேயே நீங்கள் வந்து வேறு மாதிரிலாம் பேசியிருப்பீங்க, அவங்க மனசை கஷ்டப்படுத்திருப்பீங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் தெரியும், இவங்கெல்லாம் நல்லவங்க, இவங்கக்கிட்ட நம்ம எப்படி பேசணும், இவங்கக்கிட்டலாம் நம்ம பேசாமல் கூட விட்டுடலாம், ஒரு சிலவங்கள இப்படித்தான் பேசணும் அப்படின்னா நீங்கள் இப்போ முடிவுக்கு வருவீங்க. நிச்சயமாக ஏழாம் இடத்து குரு உங்களுக்கு நல்லதை செய்ய போகிறாருங்க. பல ஆண்டுகளுக்கு பிறகு சிரிக்க போகிறவங்களே நீங்கள் தாங்க. உங்கள் முகத்தில் ஒரு சிரிப்பு, ஒரு புன்னகையாக குரு பகவான் வரப்போகிறார். அவ்வளவு நாளாக கஷ்டம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு நான் கணிச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாகவே உங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே தாங்க இருந்துச்சு. இதுக்கு மேலே நிறைய மாற்றம் வரும். சின்ன சின்ன ஒரு சந்தோஷம் கூட உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக தெரியுங்க. அந்த அளவுக்கு சந்தோஷத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நல்லது நடக்காதான்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தனுசு ராசிக்காரர்கள் பெருமை அடையக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம். பசங்களை நல்லா படிக்க வச்சுருவீங்க, இல்லை நல்ல இடத்துல திருமணம் பண்ணி கொடுப்பீங்க, வீடு வாகனம் வாங்கி கொடுப்பீங்க, பிள்ளைங்களை சந்தோஷமாக வச்சுக்குவீங்க. கணவனாக இருந்தால் மனைவியை சந்தோஷமாக, மனைவியாக இருந்தால் கணவனை சந்தோஷமாக, அந்த ஒரு பெருமையான இடத்துக்கு வரக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். உங்கள் பக்கத்தில் நிற்கிறதுக்கு அவங்களுக்குலாம் சந்தோஷமாக இருக்கும். இவ்வளோ நாள் விட்டு விலகி இருந்தாலும் இப்போ உங்கள் கூட அவங்கெல்லாம் வந்து ஒத்துமையாக இருக்கணும், உங்கள் கூட நான் பழகணும் பேசணுன்ட்டு வருவாங்க. அதே போல் உங்களுக்கு நண்பர்கள், நல்ல நண்பர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. நல்லது சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. அது இவ்வளோ நாள் இல்லாமல் உங்களுக்கு வந்து கஷ்டத்தை ஏற்படுத்திகிட்டு இருந்தாங்க. இனி வரக்கூடியவர்கள் உங்களுக்கு நல்லவங்களாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் அவங்க கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக சிந்திச்சு அவங்க கூட பழக ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல மனப்பூர்வமாக இவங்க நம்மளுக்கு வந்து எந்த கெடுதலும் பண்ண மாட்டாங்கன்ன பிறகு உண்மையாக பழக ஆரம்பிங்க. அது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக தாங்க இருக்குது. இந்த தகுதியை நீங்கள் தான் நல்லா வளர்ச்சி அடைய வச்சு அழகாக எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. வெற்றியை கொண்டாட வேண்டிய காலமாக உங்களுக்கு மாற்றி கொடுக்க போகுது தனுசு ராசிக்கு. தகுதி உடையவர்களுக்கு நல்லதே நடக்குங்க. நல்ல குணம் படைத்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க போகுதுங்க. எந்த விதத்துலையும் இனி கஷ்டம் கிடையாதுங்க. யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்க மாட்டீங்க. அப்படி நினைத்து இருந்தாலும் இப்போ அதை வந்து தப்பாக உணர்ந்து அதை சரி பண்ணிக்கக்கூடிய ஆட்களும் நீங்கள் தான். உங்களுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது. தப்புன்னா நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமே பண்ண மாட்டேன்னு சொல்கிறவங்களும் நீங்கள் தான். அவ்வளவு நல்லவங்க நீங்கள். நிச்சயமாக உங்களுக்கு காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குது. குரு பகவானோட ஆசீர்வாதம் முழுசாக கிடைக்குதுங்க. தனுசு ராசிக்காரர்கள் இனிமேல் தைரியமாக சொல்லிக்கலாம், எனக்கு வெற்றி தான், ஜெயம் தான், நான் நிச்சயமாக ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சொல்லலைனாலும் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக மாற்றத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். வாழ்க்கையில் வெற்றி ஏற்பட்டுடும். கவலை, கண்ணீர், கஷ்டம் எல்லாத்தையும் அடித்து விரட்டிட்டு சந்தோஷம், சிரிப்பு, இன்பம் இதை மட்டுமே நீங்கள் ஆளக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.